எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நான் இப்போ தான் கொஞ்சம் ரிக்கவர் ஆகிட்டு வரேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டெலாம் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாகிட்டு வருது. நீங்கள் எல்லாம் சேஃபாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சினிமாவில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை பார்த்து ரசித்து, அதற்கப்புறம் பொலிட்டிக்கலியும் தன்னுடைய ஆக்ஷனை வந்து பயங்கரமாக காமிச்சு, ரெண்டு ஆளுமை மிக்க நபர்கள் இருக்கும்போது நீங்கள் யாரா என்னங்களா அப்படின்னு சொல்லி அப்படி தூக்கி போட்டுட்டு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்த ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அவர்களுடைய நினைவு தினம் தான் இன்றைக்கி. எனக்கு வந்து உண்மையை சொல்ல போனால், ஒருத்தர் இருக்கும்போது கொண்டாடுறதை விட்டுவிட்டு அவர் இறந்ததுக்கப்புறமா நீங்கள் கொண்டாடி தலையில் தூக்கி வச்சு ஒன்றுமே ஆட போகிறது கிடையாது. ஏன்னா இருக்கும்போது அவர் செய்ய முடியும். அவர் இறந்து போனதுக்கப்புறம் நீ அவரை கடவுளாக பார்த்தா என்ன, இல்லை நீ அவர் மனுஷனாக பார்த்தா என்ன, நீ எப்படி பார்த்தா என்ன அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செய்கை தான் வந்து தமிழ்நாடு மக்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி அவர்களோட நினைவு நாள் அப்படின்னும் போது அதற்கான மரியாதை நம்ம கொடுக்குறோம். அதில் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்துறது வந்து நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸாக இருக்கலாம், அப்புறம் வந்து கட்சி சார்ந்தவர்கள் எல்லாருமே போய் செய்கிறாங்க. எவ்வளோ பேர் செஞ்சாலும் தளபதி போனாரா இல்லையா அப்படின்றது தான் இங்கே எல்லாருக்குமே ஹைலைட்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் தளபதி போகல அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஏன் போகல, எதுக்கு போகல அப்படின்னு பல காரணங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் யார் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. நான் அப்பப்போ இப்படி கீழே பார்த்து பேசிகிட்டு இருக்கனால ஏதாவது படித்து பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஆக்சுவலி. ஏன்னா என்னோடய வீடியோஸில் நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் எடிட்ஸ் வராது. நான் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோவில் தான் போகிறேன். அப்படின்னும் போது எனக்கு இப்படி கீழே பார்க்குறதோ இல்லை மேலே பார்க்குறதோ நான் அப்போ அப்படியே ரீகால் பண்ணுவேன், என்ன அடுத்து பேச போகிறோம் அப்படின்றது. ஸோ அதனால சம்டைம்ஸ் டைரக்ட் ஃபோக்கஸிங் வந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, எனியோ இப்போ கடந்த ஆண்டு இந்த நாள் விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சிட்டார் அப்படின்றது யாருனாலுமே ஏற்றுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் உடல்நிலை சரியில்லாமல் பல வருடங்கள் இருந்தாலும் அவர் இறந்தது வந்து ஒரு சைடு வந்து துக்கமாக இருந்தாலும் ஒரு சைடு மகிழ்ச்சியாக தான் நிறைய பேருக்கு இருந்தது. அது என்ன வகையிலன்னு கேட்டிங்கன்னா, இந்த கஷ்டத்தோடு ஏன் அவர் வந்து கஷ்டப்படணும்? ஏன்னா அவரை வந்து பல இடங்களில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் தேவைக்காக அவர் பொம்மை மாதிரி கூப்பிட்டு வரதா இருக்கலாம், கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறதா இருக்கலாம், அவர் எந்திரிச்சு பேச வைக்க முயற்சி பண்ணுறதா இருக்கலாம், எந்திரிச்சு கை காட்ட முயற்சி பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசு நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து அப்படி கம்பீரமாக தேட்டரில் பார்த்துருப்போம். டேய் அப்படின்னு அந்த கண்ணை முறைக்கிறதா இருக்கும், காலை சுருட்டி அடிக்கிறதா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்த அந்த மாதிரி ஒரு விஜயகாந்தை நம்ம வெளியில் தூரத்துலேருந்து பார்க்கும்போதும் சரி, எங்கேயாவது இதே மாதிரி ஒரு ஆடியோவில் வீடியோவில் பார்க்கும்போதும் சரி, நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த கஷ்டமாக அவங்க குடும்பத்தாருக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். சரி, அதான் முதல் விஷயம். ஸோ இருந்தாலும் அவர் மறைவு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஏன்னா ஒரு அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக அது பார்க்கப்பட்டுச்சு. ஏன் பார்க்கப்பட்டிருக்க வேண்டியது, பட் பார்க்கப்படலை. அதுதான் நான் இந்த வீடியோவில் கன்வே பண்ண வந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தில் உட்கார்ந்த ஒருத்தரை வந்து கடைசியில் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்து கடைசியில் மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க. அவர் வந்து கடைசியில் தேமுதிக கட்சி அப்படின்ற ஒரு கட்சி வந்து ஒப்புக்கு ஜப்பானி கட்சியை மாதிரி ஆயிடுச்சு கடந்த சில வருடங்களில். ஸோ அதோடைய வளர்ச்சி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு தளபதி அவர்கள் அதாவது தளபதி அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை, தளபதி போய் பார்க்கவே இல்லை, நன்றி கெட்டவர், அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருந்தாங்க. அவரை வந்து கழுவி ஊற்றாத மீசை ராஜேந்தர்லாம் வந்து அந்தளவுக்கு கழுவி ஊற்றிருக்காப்புல தளபதியை. இருந்தும் தளபதி அவர்கள், விஜய் அவர்கள், விஜயகாந்த் இறந்த அன்னைக்கு நைட்டு 11, 11:30க்கு போய் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது நம்ம எல்லாரும் பார்த்தோம். அவர் கண் கலங்கியதை பார்த்தோம். அங்கேருந்து வரும்போது அநாகரிகம், கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் அவர் மீது செருப்பு தான் வீசப்பட்டது. புரியுதுங்களா? என்னைக்கு அவர் மேல் செருப்பு வீசப்பட்டுச்சோ அன்னைக்கு அவருடைய வாழ்க்கை தரம் மேலே போக ஆரம்பிச்சிருச்சுன்றதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை முடிச்சிடாரு, நேராக தூத்துக்குடிக்கு போனார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறையா இலவசங்கள் எல்லாமே கொடுத்தாரு, வச்சார். பட் விஜய் அவர்கள் மீது தேமுக தரப்பு, ஓகேங்களா, அந்த தொண்டர்கள் தரப்பில் வச்சிருந்த அந்த ஒரு விஷயம் வந்து அதோட அழிக்கப்பட்டது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தார் அப்படின்னோட அதோட முடிஞ்சு போச்சு. ஒருவேளை பிரேமலதா அவர்களும் பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தார்னா தங்களுடைய ஒரு அரசியல் போக்குக்கு வந்து இடைஞ்சலாக இருந்துருவாரோ அப்படின்னு நினச்சி ஒரு மேலே அவர் மேலே ஒரு வெறுப்பில் இருந்திருக்கலாம், இல்லை எதாவது வேணா இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் எப்போ வந்தாரோ பார்த்தாரோ அப்பயே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனி அரசியல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அரசியல் முன்னெடுப்பு எடுக்க போகிறோம் அப்படின்னா விஜய் அவர்களுடைய ஒரு சப்போர்ட் நமக்கு தேவை அப்படின்ற விஷயத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இல்லை. ஏன்னா இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா நல்ல மாதிரி விஷயங்கள் தான். ஏன்னா அவர் வீட்டுக்கு போய் வந்து கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது விஜயகாந்த் அவருடைய ஏஐ யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பேசிய விஷயமா இருக்கட்டும், வீட்டில் போய் விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செஞ்ச விஷயமா இருக்கட்டும், அதற்கப்புறமா வந்து பல இடங்களில் வந்து விஜயகாந்த் அவர்களை பற்றி, விஜய் அவர்களை பற்றி விஜய் தேமுதிக அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் சரி, கட்சி சார்ந்தவங்களும் சரி, பெருசாக வந்து விமர்சனம் இல்லை. ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய வளர்ச்சியை காட்டுது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்தை அழித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக. மிக கேவலமான ஒரு அரசியல் செய்து, அதிலும் பார்த்தீங்கன்னா வடிவேலை வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக பேச வச்சு கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவருடைய ஒவ்வொரு செய்கையும் வந்து கேவலப்படுத்தி, அவர் வந்து தண்ணி அடிச்சு வந்து பேசான்னு கேவலப்படுத்தி, இப்படி அவருடைய மன உளைச்சல், கல்யாண மண்டபத்தை இடித்ததாக இருக்கலாம், காலேஜுக்கு பிரச்சனை கொடுத்ததாக இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்களில் மன உளைச்சலையும் கொடுத்து தான் விஜயகாந்த் அவர்களுடைய மனநிலைமை மாறுது. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் போன வருஷம் விஜயகாந்த் அவர்களுக்கு ஊர்வலத்துக்கு சம்மதம் கொடுத்தாங்கன்னு தெரியல. கொடுக்கலைன்னா அது வேறு மாதிரி பிரச்சனையாக இருக்கும்னு தெரியும். பட் இருந்தாலும் அது கொடுத்துட்டாங்க. கொடுத்து நல்ல பேர் வாங்கிக்கலாம், தேமுதிமுக எப்படி திமுக கூட வந்து ஒரு இணைப்பில் வந்துடும் அப்படின்னு நினச்சி கூட பண்ணியிருந்துருக்கலாம், அரசியல் ரீதியாக பண்ணியிருந்துருக்கலாம். பட் தேமுதிமுகவோட நிலைப்பாடு இப்போ வேறு மாதிரி இருக்குது அப்படின்னும் போது இந்த வருடம் இந்த நினைவு அஞ்சலிக்கு பார்த்தீங்கன்னா குரு பூஜை நடத்துறதுக்கு ஒரு ஊர்வலமாக பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பட் திமுக தரப்புலேருந்து அந்த பர்மிஷன் மறுக்கப்பட்டிருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு ஒரு கார் ரேஸ் நடத்தணும்னா நீங்கள் வந்து அதற்கான அப்ரூவலை உடனே கொடுத்து எல்லாம் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தணும், உங்களுக்கு ஒரு கட்சி மேடை போடணும், உங்களுக்கு கட்சி விஷயங்களை பற்றி ஒரு மீட்டிங் வைக்கணும் ஏதாவது ஒரு இடத்துல அப்படின்னா உடனே அதற்கு அப்ரூவல் கொடுக்குறீங்க. விஜயகாந்த் போன்றவர் ஒரு மாபெரும் மனிதர், திரைத்துறையில் நிறைய சாதனை பண்ணியிருக்காரு, அரசியலையும் சாதனை பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு நீ அனுமதி தராமல் இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். இதில் ஒருவேளை அவங்களுக்கு என்ன பயமாக இருந்திருக்குன்னா, இந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை போயிட்டு ஆல்ரெடி வந்து விஜய் பிரபாகர் வந்து அழைத்து வந்துட்டார். போயிட்டு விசிட் இது என்னது இன்விடேஷன்லாம் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்துடுவாங்களோ அப்படின்ற பயம் கூட இருந்திருக்கலாம். வந்தால் அதற்கப்புறம் கட்டுக்கடங்காத கூட்டம் ஆயிரும், அந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கலாம். இதில் எது வேணால் இருந்துட்டு போகட்டும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நீ அனுமதி கொடுக்கலைன்னா அப்போ நீ எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நீ அனுமதி கொடுப்ப? இன்றைக்கி இதையும் மீறி நீ அனுமதி கொடுக்கலைனாலும் நாங்கள் இறங்கி நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் இறங்கிட்டாங்க, ஊர்வலம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணிடுவீங்க? அங்கே நீங்கள் ஒரு 1000 பேர், 10,000 பேர், 20,000 பேர், லட்சக்கணக்கான பேர் சேர்ந்தாங்கன்னா நீ எத்தனை பேர் கண்ட்ரோல் பண்ணுவேன்? உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோ போலீஸ் பேட்டில் கொண்டாந்து இறக்கவும் முடியாது. அதுக்கு நீ டீசெண்டாக நீ அனுமதி கொடுத்துட்டு போயிடலாமே. ஏன் எனக்கு தெரியல, திமுக மேலும் மேலும் தன்னை வந்து ஒரு தமிழ் மக்களுக்கு விரோதமான ஒரு கட்சியாக வந்து இப்போ வந்து தன்னை ஆக்கிக்கிட்டு இருக்கு. பயங்கரமாக அவங்களே அவங்களுக்குள்ளே ஆக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறையா விஷயங்கள் ரீசெண்ட் டேஸில் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பேசுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நினைவு தினத்திற்கு திமுக அரசு அனுமதி கொடுக்காது, அதாவது ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்காது. நானும் உண்மையை தான் கண்டிக்கிறேன். ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி ஒருத்தரை தொலைச்சிட்டோம். அவர் நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், இருக்கும்போது கொண்டாடாமல் இல்லை போனதுக்கப்புறமா தூக்கி தலையில் வச்சு கொண்டாடி ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஸோ அப்படி ஒருத்தர் தான் இன்றைக்கி திருப்பி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறாரு. ஸோ அவரை முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பல வருடங்களாக வெளிநாட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். திருப்பி நான் வந்து தமிழ்நாட்டில் வாழ்வோனா வாழ மாட்டேனா அப்படிலாம் எனக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, அங்கே வாழ்வியலை நம்பி இருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை மேம்படணும், இன்னும் கொஞ்சம் பெட்டராகணும் அப்படின்னா நீங்கள் தான் உங்களுக்கான தலைவர்களை ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கணும். ஸோ அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஒருத்தர் தான் அந்த அளவுக்கு இன்றைக்கி பவர்ஃபுல்லாக வந்திருக்கார் அப்படின்னா அது தளபதி விஜய் அவர்கள். ஸோ அவரை கைவிட்டுறாதீங்க, அவ்வளோதான். அவரை கைவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தமிழக மக்களுக்கு நினைவு தினமாக எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது கொண்டாட வேண்டி வரும். அப்படி தான் அதை எடுத்துக்கணும். நானும் அப்படி தான் எடுத்துப்பேன். See you on another video. Love you all. Take care. Bye bye..